Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? பார்க்கும்பொழுதே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லையா வீடியோ. இது வந்து பப்பாளி பழம் தாங்க. எல்லாருக்குமே பப்பாளி பழம் பார்க்கும்பொழுது கண்ணை பறிக்கிற மாதிரியான கலரில் இருந்துச்சுன்னா ரொம்பவே பிடிக்கும். சிலர் பிடிக்காதவங்களும் இருக்கிறாங்க. பிடிக்காதவங்களாக இருந்தாலுமே என்றைக்காவது ஒரு நாள் பழத்தை சாப்பிட்றத வழக்கமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா கலர்ஃபுல்லான வெஜிடபிள்ஸும் பழங்களும் சாப்பிட்றது நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்ல விஷயங்க. பப்பாளி பழம் வீட்லேயே நீங்கள் மரம் வச்சுருந்தீங்கன்னா அந்த பழம் பார்க்குறதுக்கு நல்ல மரத்துலேயே பழுத்து நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். கடையில் தான் வாங்கி சாப்பிட்றீங்க அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் கெட்டியாக இருக்க பழமாக பார்த்து வாங்குங்க. பப்பாளி பழம் கடையில் வாங்கும்பொழுது எப்படி நம்ம கவனித்து பார்த்து வாங்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த பழம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாவே பழுத்திருக்கு, அதே சமயத்தில் கெட்டியாக இருக்குது. இது போல் பழம் வாங்கிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போதே இந்த ஸ்டேஜில் வாங்கிட்டு வந்தீங்கன்னா சப்போஸ் அன்றைக்கே உங்களால் சாப்பிட முடியல, ஒரு அடுத்த நாளோ இல்லை அதுக்கு அடுத்த நாளோ வைக்கணுன்னா ரொம்பவே பழுத்துடும். அதனால் நீங்கள் ரெஃப்ரிஜிரேட்டரில் வைக்க வேண்டி இருக்கும். அதனால பழம் கடையில் வாங்கும் பொழுது நான் இன்னொரு ஒரு வீடியோ இதில் ஆட் பண்ணுறேன். இந்த பழம் பழுக்கிறதுக்கு கொஞ்சம் பழுக்கிறதுக்கு முன்னாடி கெட்டியாக கொஞ்சம் க்ரீனிஷ் கலரில் இருக்கும். அந்த ஸ்டேஜில் பார்த்து வாங்கிக்கோங்க. மேலெல்லாம் எந்த டேமேஜும் இல்லாமல் பார்த்து வாங்குங்க. நாட்டு பழமாக இருந்ததுன்னா சின்ன பழமாக இருந்ததுனாலே நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். ஆனால் கடைகளில் வாங்குகிற ஹைப்ரிட் பழம் வாங்கும் பொழுது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்க பழம் வாங்கினீங்கன்னா தான் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பப்பாளி பழத்து மேலே நம்ம ஒரு டேமேஜ் கூட இல்லாமல் பார்த்து வாங்கியிருக்கோம். இதை நீங்கள் அப்படியே ஸ்லைஸ் பண்ணி கொடுக்கலாம். சாப்பிட்றவங்க அப்படியே விருப்பப்பட்டாங்கன்னா சாப்பிட்லாம். பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்குறதா இருந்தால் தோலெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி கேட்குறாங்க. அது மாதிரி இருந்துச்சுன்னா பீலர் வச்சு நீங்கள் மேலே இருக்க தோலை கரெக்டாக பீல் பண்ணி எடுத்துருங்க. பப்பாளி பழம் மேலே இருக்க தோலை எடுக்கணும் பொழுது பீலர் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்தால் தான் எடுக்கிறதுக்கு வரும். ஷார்ப் இல்லாத பீலர் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா பழம் வந்து கொஞ்சம் குழஞ்சி போகிற மாதிரி ஆகிடும். சரியாக நமக்கு தோல் எடுக்க வராது. அதனால் கரெக்டான ஒரு பீலர் வச்சுட்டு இது போல் பிடிச்சிட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா தோல் கரெக்டாகவே வந்துருங்க. இல்லை உங்களுக்கு கத்தியில் கட் பண்ணுறது தான் ஈஸி, அது போல் நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஆனால் பழம் நமக்கு உள்ளர பார்க்கும்பொழுதும் வெளியில் பார்க்கும்பொழுதும் நல்ல ஒரு டார்க்கன் கலரில் இருக்கணும். கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கணும் பழம். ஒரு 1 கிலோ வெயிட்டாவது இருந்துச்சுன்னா தான் அந்த பழம் நல்லா இனிப்பாக இருக்கும். வீட்லேயே மரத்தில் காய்க்கிற பழமாக இருந்ததுன்னா குட்டி குட்டி பழம் கூட நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்ற பட்சத்தில் இது போல் நீங்கள் பார்த்து வாங்குங்க. இப்போ இது வேறு ஒரு பீலரு. எனக்கு அந்த பீலரில் பப்பாளி பழம் கரெக்டாக பீல் பண்ண வரல, இந்த பீலரில் கரெக்டாக வருது. அதனால் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதில் நீங்கள் பீல் பண்ணி எடுத்துக்கோங்க.
அதே போல் கடையில் பழம் செலக்ட் பண்ணும்பொழுது நல்லா கெட்டியாக இருக்க பழமாக பார்த்து வாங்குங்க. அப்போ தான் நம்ம மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்து முடித்த பிறகும் இந்தளவு கெட்டியாக இருக்கும். சப்போஸ் இன்றைக்கி பாதி பழம் தான் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா ஒரு சைடு பாதி சைடு மட்டும் நீங்கள் தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த சைடை கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஃபுல்லாகவே பீல் பண்ணிக்கோங்க. மீதி பழம் நீங்கள் வைக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக ரெஃப்ரிஜிரேட்டரில் தான் ஸ்டோர் பண்ணணும். அப்படி ரெஃப்ரிஜிரேட்டரில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இதை வச்சுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணுங்கள். அப்படியே டைரெக்டாக வச்சிட வேணாம். எந்த ஒரு பொருளுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது அப்படியே மூடாமல் வைக்கக்கூடாது. அதுவும் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அது ஏர்டைட் கண்டெய்னராக இருந்தால் தான் இது கெட்டு போகாமலும் இருக்கும். அதே சமயத்தில் சத்துக்கள் வீணாகாமல் இருக்கும். இல்லை வேறு ஏதாச்சும் அதில் ஏதோ ஒரு தெரியாத்தனமாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு கொசு போயிடுச்சு, இல்லை வேறு ஏதோ ஒன்று போயிடுச்சுன்னா கூட பழத்தில் அது மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். இந்த பழத்தில் விதைகள் குறைவாக தான் இருக்குது. சில பழங்கள் நம்ம கடையில் வாங்குறதுல கூட விதைகள் நிறைய இருக்கும். ஆனால் பழம் டேஸ்ட்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் ரெகுலராக வாங்குகிற கடையில் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பப்பாளி பழம் பிடிக்கலனா கூட பரவாயில்ல, இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் அட்லீஸ்ட்டு மாதத்தில் ஒரு நாளோ இல்லை 2 நாளோ பப்பாளி பழம் சாப்பிட்றத ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கோங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.